நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா. அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு வந்த பாடல்களாக இருந்தாலும் கூட இன்னைக்கும் அந்த பாட்டை நாம எடுத்து வச்சு கேட்கும் போது அடடா, புதிதாய் மொட்டை விழுந்த மலர் மாதிரி இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுத்துது இல்லையா? இதுதாங்க ஓல்ட் is gold. மின்னும் தங்கத்தை போன்ற தன்மை உடையது அந்த காலத்தில் பிறந்த காலத்தால் என்றுமே அழியாத அமிர்தம் போன்ற பாடல்கள். இந்த இந்தியாவுல பாத்தீங்கன்னாக்கா முதன் முதலாக ஒரு பின்னணி பாடகிக்கு தேசிய விருது கொடுக்கணும்பா அப்படின்னு அறிவிச்ச போது எல்லாருமே யுனானிமஸா சேர்ந்து டக்குன்னு தேர்வு செய்த ஒரு குரல் யாருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நம்ம சுசீலா அம்மாவோட குரல் தாங்க. அப்படி அற்புதமான மிகப்பெரிய வித்வான்கள் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. இப்போலாம் பாத்தீங்கன்னாக்கா டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் காரணமா ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை பஞ்ச் செய்யறாங்க. சப்போஸ் ஸ்ருதி சரியில்லைன்னு வைங்களேன், அந்த ஸ்ருதியை டியூன் அப் பண்ணி கூட ஒரு பாடலை அழகா வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு ஏஐ மூலமா நிறையவே நிரூபிச்சிருக்காங்க. ஆனா அந்த காலத்துல எந்த விதமான சயின்டிபிக் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத அந்த காலகட்டத்துல அவங்களுடைய மிகப்பெரிய சொத்தாக இருந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய முத்தான குரல் வளம் தாங்க. ஒரு மியூசிக் டைரக்டரை எடுத்துக்கோங்களேன், அவங்க ஒரு பாடலை உருவாக்குறாங்க அப்படின்னாக்க அது ஒரு குழந்தையை ஒரு தாய் எப்படி வந்து பிரசவிக்கிறாளோ அதே மாதிரி அவ்வளவு மனக்கீடு செய்து அவ்வளவு பிரயத்தனம் செய்து ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு குழந்தை மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அந்த பாடல் எந்த ராகத்துல உருவாக்கப்படணுமோ அந்த ராகம் குறித்த நிறைய விளக்கங்களை நிறைய பாடல்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை மனப்பாடம் செய்து அந்த ராகத்தை குறித்த நிறைய விஷயங்கள் ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு ராகத்தை கையில் எடுத்து அந்த ராகத்தில் ஒரு பாடலை மெட்டமைத்து அந்த குழந்தையை பிறக்க செய்தார்கள். அந்த காலத்து இசை ஜாம்பவான்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எண்ணில் அடங்காதோர் இருந்தாங்க. கண்டசாலா ஐயா, ஏ எம் ராஜா ஐயா, டி எம் எஸ் ஐயா, சுசீலா அம்மா, சீர்காழி கோவிந்தராஜன் ஐயான்னு எக்கச்சக்கமான பேரை சொல்லிட்டே போலாங்க. அவ்வளவு அழகான பாடல்களை, முத்துக்கு முத்தான பாடல்களை நமக்கு மிகப்பெரிய சொத்தாக அவங்க எல்லாரும் நமக்காகவே கொடுத்திருக்காங்க. இப்போ சுசீலா அம்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பா சொல்லணும்னாக்கா அந்த காலத்துல தமிழ் உச்சரிப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. உதாரணமா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றே நினைத்து மிகவும் ஸ்ரத்தை கொண்டு ஒவ்வொரு பாடலையும் அழகான உச்சரிப்போட அவங்க பிரசன்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில அந்த காலத்தில் இடம்பெற்ற காலத்தால் என்றுமே அழியாத கோலங்களான அற்புதமான தேனினும் இனிமையான பாடல்கள், அந்த பாடல்கள் உருவான விதம், அதன் பின்னணி கதை என்ன, அதில் நடித்த நடிகர் நடிகைகள் குறித்த விளக்கங்கள், அந்த பாடலை உருவாக்கிய அந்த கர்த்தாவை பற்றிய அழகான விளக்கங்கள், பாடலுக்கு குரல் கொடுத்த பின்னணி பாடகர்கள் குறித்த திவிட்டாத விளக்கங்கள், இது எல்லாம் இணைந்த ஒரு கலவையானதுதான் ஓல்ட் is gold. விரைவில் உங்களுக்காகவே.